வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க இந்த உடனடி சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். கடுகு, சீரகம், வெந்தயம், உளுந்து இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூள் வச்சுருந்தீங்கன்னா தூளாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சிருச்சுன்னா சாம்பாரோட ஊறிடும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பொட்டுக்கடலை, இது ரெண்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. கொதிய ஆரம்பிக்கவும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்னஸ் ஆகிக்கிட்டே வரும். அதனால் பக்கத்தில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து மாறும், சலசலன்னு போயிடும். அதனால் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சுடுதண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நுர கட்டி வருது. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக வந்து சாம்பார் தூள், அது கடையில் இருக்கும் இல்லையா, கடையில் விற்கிற சாம்பார் பொடி, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை சேர்த்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை.
இப்போ அவ்வளோதான். பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு இல்லாத உடனடி சாம்பார். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.